ஈரானில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் சீர்திருத்தங்களை ஆதரிக்கும் வேட்பாளரான மசூத் பெசஸ்கியன் வெற்றி பெற்றுள்ளார். ஈரான் அதிபராக இருந்த இப்ராஹிம் ரெய்சி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். இதனால் அந்நாட்டில் அதிபர் தேர்தல் நடைபெற்றது. அதன் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த தேர்தலில் இருதய அறுவை சிகிச்சை நிபுணரும் சீர்திருத்தங்களை ஆதரிப்பவருமான மசூத் பெசஸ்கியன் வெற்றி பெற்றுள்ளார். தேர்தல் வெற்றியை அடுத்து அரசு தொலைக்காட்சியில் பேசிய அவர், நாட்டின் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் நட்பின் கரத்தை நாங்கள் நீட்டுவோம். அனைவரையும் நாட்டின் முன்னேற்றத்திற்காக நாங்கள் பயன்படுத்துவோம் என்று பேசியுள்ளார். மேற்கத்திய நாடுகளோடு ஈரான் கடும் மோதல் போக்கை கொண்டுள்ள நிலையில் மேற்கத்திய நாடுகளோடு நட்புறவை ஏற்படுத்த விரும்புவதாக தேர்தலுக்கு முன் மசூத் பெசஸ்கியன் பேசியிருந்தது கவனிக்கத்தக்கது. ஈரான் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற மசூத் பெசஸ்கியனுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.